ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars colour Ramzan collection நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூவாய்க்கு மேலே இருந்து டெய்லி வேர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீரியலில் வந்து ஹீரோயின்ஸ் உடுத்தியிருந்த புடவை எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரேட் கம்மியில் கலெக்ஷன்லாம் நிறைய இருந்தது. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாலி காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா மல்டி கலரில் டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு பிங்க்கு உங்களுக்கு ப்ரௌனு ப்ளூ கலந்து கொடுத்துருக்கு. ஒவ்வொரு சேரில் பார்டர் எல்லாமே ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் ஒரே டிசைனில் இருக்கும். கலர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு வேறு கலரில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 245. நம்ம முன்னாடி மல்டி கலரில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த சேரீ ரேட்டு 225. இது எல்லாமே ரேட்டு கம்மியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்டர் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. சூப்பராக இருப்பாருங்க. இந்த கிரே கலர் சேரில் நல்லா பாந்தினி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு 225. 225 கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. அது இப்போ புதுசாக பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம், கலெக்ஷன் வேறு வேறு கலரில் பார்த்துருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரௌன் கலர் பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து பாண்டியன் ஸ்டோர் சேரீ. இந்த சேரீ ரேட்டு 235.
இதில் ப்ளவுஸோடு சேர்த்து 6.30 இருக்குமா? 6 இருக்குமா?
6 மீட்ரு, 6.25, ரெண்டு ஒரு சேலை 6 மீட்ரு வரும்.
6.15 இருக்கும். ரெண்டு கலர். ஆ
ரெண்டாவது வந்து பெரும்பாலும் ப்ளவுஸ் கட்ட மாட்டாங்க,
ஆமாம், தனியாக தான் எடுப்பாங்க.
தனியாக எடுப்பாங்க, ப்ளவுஸோடயே கட்டிடுவாங்க.
நல்ல ஒரு பர்பிள் வித் எல்லோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
புரிஞ்சுற மாதிரி
லெமன் எல்லோவில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
இது மாதிரி பிரித்து காமிக்கலாமாண்ணே?
இந்த பர்பிள் கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. அதே இந்த மல்டி கலர் சேரீ இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பிரித்து காமிக்கிறாங்க.
இதான் முந்தானை.
இது முந்தானை ப்ளவுஸ் வந்து இந்த க்ரீனில் இது வரும். டிசைன் ப்ளவுஸ் மாதிரி. சரி சரிண்ணே, எடுத்து ஆ
இந்த மல்டி கலர் சேரீயும் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறாங்க. இதில் மெரூன் கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. நல்ல ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன் ப்ளவுஸ் மாதிரி டாட் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இது வந்து முந்தானா. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் பார்த்தீங்கன்னா ஐவரி கலரில் பார்டர் வந்திருக்கு. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இது வந்து ப்ளவுஸு. அதே இந்த க்ரீன் கலர் சூப்பராக இருப்பாருங்க. லைட் க்ரீன் டார்க் க்ரீன் கலந்து வந்திருக்கு. 325 இந்த சேரீ ரேட்டு. அதே டிசைனில் வர சேரீ எல்லாமே ஒரே ரேட்டு தான். இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு ஜரி டிசைன் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இது எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் போட்டது தான். இந்த சேரீ ரேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 275 225 ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீயில் ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல ஒரு பெப்சி ப்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா border red dark brown yellow கலந்து கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு. இந்த சேரீக்கு இதுதான் ப்ளவுஸு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 245. இந்த சேரீயோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஃப்ளோரல் டிசைன் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. 375 இந்த சேரீ ரேட்டு. முந்தில டிசைன் நல்லா அழகாக வந்திருக்கு. பார்டர் வந்து பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸு. இது லினன் காட்டன் சேரீ மாதிரி இருந்தது. 375க்கு லினன் காட்டன் சேரீ இன்னும் இருக்குது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா பாலி காட்டன் சேரீ. நல்லா மிரர் ஒரு குச்சி அழகாக கொடுத்துருக்காங்க. மஸ்டர்ட் கலர் வித்து உங்களுக்கு பிங்க் கலர் வாடாமல்லி பிங்க்கில் முந்தி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 835.
நல்ல ஒரு பிங்க்கு சூப்பராக இருக்குது. இந்த பிங்க்கு வித்து உங்களுக்கு க்ரீன் கலர் 675 இந்த சேரீ ரேட்டு. மிரர் ஒர்க் வச்ச சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூவாய்க்கு மேலே இருந்தது. மிரர் ஒர்க் இல்லாத சேரீ வந்து 625 675 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித் க்ரீன் நல்லா சூப்பராக இருக்குது. இதில் மிரர் ஒர்க் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி அந்த தையல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தான கலரும் உங்களுக்கு சேரீயோட பாட்டம் கலரும் கலர் காம்பினேஷன் அற்புதமாக கொடுத்துருக்காங்க. Maroon with green colour saree rate 765. இன்னும் அடுத்தடுத்து ரம்ஜான் கலெக்ஷனு உங்களுக்கு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.